வணக்கம், என் பேர் தசரத சக்கரவர்த்தி. சக்திமான் கம்பெனியில் வேலை செய்கிறேன். சக்திமானில் பார்த்தீங்கன்னா நெல் நாற்று நடுற மிஷினுங்க இது. ஆறு வரிசை இது. மிஷினோடைய பேர் வந்து paddy Samrat six three seven. இது வந்து சக்திமானில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே இந்தியன் மேக்குங்க. கூலர் இன்ஜின், அஞ்சரை ஹெச்பி இன்ஜின். ஒரு நாளைக்கு நாலுலேருந்து அஞ்சு ஏக்கரா நடலாம். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் போகும். ஏக்கரா வந்து ஒரு ஒன்றே கால் மணி நேரத்தில் நடலாம். இது வந்து இது வந்து நாற்று அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நர்சரி அட்ஜஸ்ட்மெண்ட் லிவர். இது வந்து டெப்த் அட்ஜஸ்ட்மெண்ட் லிவர். ஆழம் அதிகமாக கம்மியாக வைக்கிறதுனா டெப்த் அட்ஜஸ்ட்மெண்ட் லிவர். உங்களுக்கு வந்து ஆப்ரேட்டிங் ரொம்ப ஈஸி. ரிவர்ஸ் இருக்குது, நியூட்ரல் இருக்குது, ஃப்ரண்ட் இருக்குது, ட்ராவலிங் இருக்குது. ஹைட்ராலிக் அப் பண்ணிக்கலாம், டவுன் பண்ணலாம், பிளான்ட் பண்ண பிளான்டிங் பண்ணுறதுக்கு இது மெயின் லிவர் இது. மற்றபடி லைட் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிற மாதிரி நாற்று பாருங்கள். இது வந்து நாற்று பாருங்கள். We agro ப்ராடக்டில் நாற்று, ட்ரே நாற்று. ரூட் டேமேஜ் இல்லாமல் இருக்குது பாருங்கள். ரூட் டேமேஜ் இருக்காது. இந்த பெல்ட்டு கூட ரொட்டேஷன் ஆகும். இருக்கிற இடத்துலயே நம்ம கட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு ஓட்டுறது ஈஸியாக இருக்கும். டிராக்டர் போகிற எல்லா ஃபீல்டுலையுமே போகும். வண்டி ஹெச்பி ஜாஸ்தின்றதால எங்கேயுமே வண்டி லோட் ஆகாது. நார்மலாக போகிற போகிற வண்டிகளோட இது கொஞ்சம் நல்ல ஸ்பீடு இருக்கிறதால வண்டி சுமத்தாக மூவ் ஆகும். நம்ம வண்டியை தள்ள வேண்டிய வேலை இருக்காது. சென்சார் இருக்குது. அதே மாதிரி இன்ஜினில் வண்டி அப்செட் ஆகிற மாதிரி அப் டவுன் ஏரியாவில் போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வண்டி இன்ஜின் ஆஃப் ஆகிடும். வண்டி அப்செட் ஆகாது. சென்சார் கொடுத்துருக்காங்க இன்ஜினில். மற்ற வண்டிகளில் சென்சார் இருக்காது, நம்ம வண்டியில் சென்சார் இருக்குது. எவ்வளோ வேகம் போனாலும் ரூட் கட் ஆகாது. எவ்வளோ வேகம் போனாலுமே நமக்கு ரூட் கட் ஆகாது. ரூட் க்ளீனாக இருக்கும், ரூட் டேமேஜே இருக்காது. இங்கே பாருங்கள், சிங்கிளாக வர்றது கூட ரூட் டேமேஜ் இல்லை, ஃபுல் கிளியராக இருக்கும். எதுவுமே பாருங்கள் ரூட் இல்லாமல் இல்லை. இது வந்து எல்லா இடத்துலையுமே டீலர் இருக்காங்க. காஞ்சிபுரத்தில் இருக்காங்க, திருவண்ணாமலையில் இருக்காங்க, விழுப்புரத்தில் இருக்காங்க, விருதாச்சலத்தில் இருக்காங்க, இந்த சைடில் அரியலூரில் இருக்காங்க. டீலர் எல்லா டிஸ்ட்ரிக் வைஸ் இருக்காங்க டீலர். ஆ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரங்க. சப்சிடி வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் சப்சிடி இருக்குது. சப்சிடி போக ஒன்று ஒன்று எழுபத்தஞ்சி ஒன்று தொண்ணூறு அதுக்குள்ளே வரும். Contact number nine five triple six triple four three zero. Okay, thank you.